வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய செய்தி பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களின் பரிந்துரை அறிக்கை இந்த நம்ம பார்க்கலாம் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதாகும் அந்த வகையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் இதனை அடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்தும் வகையில் சரண் விடுப்பை மீண்டும் செயல்படுத்த அறிவிப்பு வெளியிட்டார் இதேபோல போல திருமண உதவித்தொகை முன்பணம் உள்ளிட்ட பல சலுகைகள் வெளியிட்டார் அடுத்ததாக ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பாக ஆய்வு செய்து தமிழக அரசுக்கு அறிக்கை அளிக்க மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடிய தலைமை தலைமையில் குழு அமைக்கப்பட்டது இந்த குழுவானது பழைய ஓய்வூதிய திட்டம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இந்த மூன்றையும் மிக்ஸ் பண்ணி ஆராய்ந்து அக்டோபர் மாதம் வந்து தமிழ்நாடு அரசிடம் வந்து இதை சமர்ப்பித்தது இருந்த போதும் ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக எந்தவித முடிவும் அறிவிக்கப்படாத காரணத்தால் மீண்டும் போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் களம் இறங்கினார்கள் வருகிற ஜனவரி ஆறாம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பு வெளியிட்டனர் இதனையடுத்து தமிழக அமைச்சர் ஏவ வேலு தங்கம் தென்னரசு அன்பில் மகேஷ் ஆகியோர் அரசு ஊழியர்கள் சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினர் இந்த பேச்சுவார்த்தையில் அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பாக விவாதிக்கப்பட்டது அப்போது ஓய்வூதியம் தொடர்பாக இன்னும் இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை எனவும் விரைவில் முழு அறிக்கை அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது இதனையடுத்து இன்று ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக